அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கைங்க. முடிஞ்ச வரை எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்கோங்கன்னு நம்ம தளபதி சொன்னார்ல, அப்படி ஒருவேளை நம்ம இறந்து போனதுக்கு அப்புறமும் நமக்குள்ள ஒரு வாழ்க்கை இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, நம்ம இறந்து போன அடுத்த ஏழு நிமிஷத்துக்கு நம்ம பிரெயின் ஆக்டிவா தான் இருக்கும். அந்த ஏழு நிமிஷமும் நம்ம பிரெயின்ல என்ன ஓடிக்கிட்டு இருக்கும் தெரியுமா? அதை பத்தி பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் ஷேர் பண்ணிக்கிட்டு நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபுமே பண்ணி விட்டுருங்க. பொதுவா இறந்து போறதுன்னா எப்படி சொல்லுவாங்க? நம்ம ஹார்ட் பீட் நின்றுச்சுன்னா ரத்த ஓட்டம் போகாம இறந்துட்டோம்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம ஹார்ட் பீட்டே நின்னாலும் அடுத்த ஏழு நிமிஷத்துக்கு மூளை மட்டும் ஆக்டிவா தான் இருக்கும். இதை சயின்டிபிக்கலா ப்ரூவும் பண்ணிருக்காங்க. பொதுவா இந்த சாவியை மீட் பண்ணிட்டு வந்தவங்கன்னு சில பேர் இருப்பாங்கல்ல, ஹார்ட் அட்டாக்ல ஹார்ட்டே நின்னதுக்கு அப்புறம் அவங்க இறந்து போனதா சொன்னதுக்கு அப்புறம் கூட டாக்டர் வந்து சிபிஆர் மூலமா சில பேர் உயிரும் பொழைச்சிருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட கேட்டதுக்கு எனக்கு முன்னாடி சின்ன வயசுல நடந்ததெல்லாம் ஞாபகத்துக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இப்படிலாம் சில பேர் சொல்றதை வச்செல்லாம் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட முடியாதுல்ல, எல்லாத்துக்கும் ப்ரூஃப் வேணும்ல. அப்படிதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எண்பத்தஞ்சு வயசுக்கும் மேலான ஒரு தாத்தாக்கு மண்டையில ஒரு ஆபரேஷன் பண்றாங்க. அந்த ஆபரேஷன்ல அந்த தாத்தாக்கு பின்மண்டையில இஇஜிங்கிற ஒரு சிப்பையும் வைக்கிறாங்க. அப்படி அந்த ஆபரேஷன் நடந்துகிட்டே இருக்கும் போது அந்த தாத்தாவும் இறந்து போயிடுறாரு. அப்ப அந்த தாத்தா இறந்துட்டாருன்னு எல்லாரும் கன்ஃபார்ம் பண்ணாலும் அந்த சிப் வச்ச இடத்துல அந்த டேட்டா வந்துகிட்டே இருக்கு, இன்னும் இந்த பிரெயின் ஆக்டிவா தான் இருக்கு அப்படின்னு. அதுவும் பிரெயின்ல எந்த இடம் ஆக்டிவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மெமரிஸை ஸ்டோர் பண்ணி வைக்கிற இடம் ரொம்ப ஆக்டிவா இருந்துச்சுன்னு சொல்றாங்க. இதே மாதிரி தான் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பாட்டிக்கும் டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்காங்க. அவங்க இறந்து போனதுக்கு அப்புறமும் கிட்டத்தட்ட எட்டு நிமிஷத்துக்கு அவங்களோட பிரெயின் ஆக்டிவா தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி அந்த ஏழு நிமிஷத்துல அப்படி என்னதான்டா நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு சின்ன வயசுல ஞாபகங்கள்ல இல்லாதது கூட நம்ம பாத்திருப்போம்ல, அது எல்லாமே ரீகால் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஏன் இப்படி மூளை மட்டும் ஆக்டிவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பாடி பார்ட்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்றது மூளை மட்டும்தான். அப்படி அந்த மூளைக்கே தான் இறந்து போறோம் அப்படின்னு தெரிஞ்சு போயிடுச்சுன்னா எப்படியாவது தன்னை ரீசெட் பண்றதுக்காண்டி தான் அந்த ஏழு நிமிஷம் மட்டும் ஆக்டிவா இருக்குது. அதுக்கப்புறம் பிளட் சர்க்கிள் நம்ம உடம்புல ஓடாததுனால பிரெயினும் இறந்து போயிடுது. அந்த ஏழு நிமிஷம் நினைவுகள் ஏன் வெறும் ஏழு நிமிஷமா இல்லாம இந்த அவெஞ்சர் எண்டு கேம்ல தானோஸ் ஸ்னாப் போட்டதுக்கு அப்புறம் ஆண்ட்மேன் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வருவாரு பாத்தீங்களா, ஆனா அவருக்கு அது ஃபைவ் ஹவர்ஸா தான் இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி அந்த ஏழு நிமிஷம் ஏன் நம்ம வாழ்க்கையோட மொத்த லைஃபாவே இருக்க கூடாது? அப்ப இப்படிலாம் நம்ம மூளை யோசிக்க வைக்கிறதுல, அப்ப இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது கூட நம்ம ஆல்ரெடி இழந்ததை தான் நம்ம ரீகால் பண்ணிக்கிட்டு இருக்கோமா? இதை பத்தியான உங்களோட தாட்ஸை கமெண்ட்ல சொல்லிடுங்க.